திருப்பாச்சி நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை விஜய் சார்ட்ட சொல்லும் போது அப்ப அந்த பாடல்கள்ல வெறும் டியூனுக்கு வரிகளை நிரப்பாமல் அந்த விஷயங்களை அதுல நுழைத்து அங்கே ஹீரோ அந்த பாடலை பாடினாலும் அந்த படத்தில் உண்மையான ஹீரோ கைப்பேற சொரமுத்தும் அதிரடியான படங்கள் மூலம் ரசிகர்களின் மனதை ஆளும் இயக்குனர் இயக்குனர் சங்க செயலாளர் திரு பேரரசு அவர்களை பேச அனைவருக்கும் வணக்கம் நான் இங்கே பேசுகிறதுக்காக நான் வரல கவி பேரரசோட பேச்சை கேட்குறக்காக நான் வந்துருக்கிறேன் நான் அவர் பேச அவருடைய பேச்சை அவர் உரையாடல அவரது கவிதையை நேர கேட்குறதே பெருமையான விஷயம் அந்த அந்த பெருமை தேர்தல் நான் வந்திருக்கிறேன் கவி பேரரசு வைரமுத்து இது வெறும் பேர் இல்லை இது தமிழ் கிடைத்த மிகப்பெரிய பெருமை கவி தமிழோட கௌரவம் தமிழுக்கு கிடைத்த தவ புதல்வன் அவர்கிட்ட உள்ள ஒரு சிறப்பு நான் ஒரு வருஷத்து நான் அவர்கிட்ட வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன் அதை கொஞ்சம் சொல்லிடுணும் கோடிக்கணக்கில் ரசிகர்கள் பெற்றுள்ள பெரிய நடிகர்கள் அவர்கிட்ட சில ஓப்பனிங் சாங் இருக்கும் அறிமுக பாடல் அந்த அறிமுக பாடல் வந்து அந்த ஹீரோ சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சிகளிலோ இல்லை அவருடைய பிறந்தநாளிலோ கிராமங்கள் கூட அவர் பிறந்த நாளும் கொண்டாடப்படும் அப்படி எல்லா இடங்களிலும் அவர் படங்கள் எ இட இடம்பெற்ற டேட் பாடெல்லாம் அவ்வளோ இருக்காது அந்த அறிமுக தான் இருக்கும் இப்போ உதாரணத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட அறிமுக பாடல்னா இப்போ அண்ணாமலையில் வந்தேண்டா பால்காரன் பாட்ஷா பாட்சா ஆட்டோ போரா ஆட்ட இது மாதிரி நிறைய பாடையப்பா இந்த பாடல் அதிகமாக ஒளிபரப்பு இது திரையோடு மட்டும் போகாது பெரிய கதாநாயக அறிமுக பாடல் வந்து சினிமா தேட்டரோட அந்த போய் போய்விடாது அது மக்கள்கிட்ட பேசி வரும் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் பேசி வரும் அப்போ அந்த பாடல்களில் வெறும் டியூனுக்கு வரிகளை நிரப்பாமல் நல்ல கருத்துக்களை நல்ல தத்துவங்களை மக்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த விஷயங்களை அதில் நுழைத்து அங்கே ஹீரோ அந்த பாடலை பாடினாலும் அந்த படத்தில் உண்மையான ஹீரோ கைப்பேர சைரமுத்து அண்ணாமலை படத்தில் பார்த்தா எத்தனை கற்றுக்கும் பசி இருந்தாலும் பாலாகும் செத்தாலும் தோளாகும் இந்த மாதிரி நெறியவர்கள் ஆட்டோக்காரர்களுக்கு அவங்களை கௌரவப்படுத்தினதே முதல்ல ஆட்டோக்காரனா ஒரு மாதிரியே பார்த்தாங்க ஆட்டோ ஓட்டுறது கௌரவமான விஷயம் அது ஒரு சேவை அது ஏழைகளுக்கான ஒரு வாகனம் அப்புடின்னு பெருமைப்படுத்துறது ஆட்டோக்கோர ஆட்டோகோர சாங் இது நான் உன்னிப்பாக கவுன்ஸ்டே வந்தேன் அப்போ நான் பொழுது நானும் சில உச்ச நட்சத்திரங்களை வைத்து படம் இயக்குனேன் திருப்பாச்சி அதுலேயும் ஹீரோவுக்கு அறிமுக பாடல் நீ எந்த ஊரு நான் எந்த ஊரு முகவரி தேவையில்லை நான் முதல்ல கதை விஜய் சார்கிட்ட சொல்லும்போது அந்த பாடல் சுச்சுவேஷன் இல்லை நான் பொதுவாக கதை சொன்னேன் அந்த படத்தில் விஜய் நடிக்க போகிறாரு அப்படின்னு தான் அவர் நிறைய ரசிகர்கள் சம்பாதிச்சு வச்சுருக்கிற ஒரு கதாநாயகன் தான் தோணுச்சு எனக்கு இப்போ மிகப்பெரிய ஒரு ரஜினிக்கு ஈக்கள் உள்ள ஒரு கதாநாயகன் இதில் அவருக்கு அறிமுக பாடல் அண்ணாமலையில் ரஜினிக்கு அமைந்தது மாதிரி அண்ணாமலை படத்தில் கவிப்பேரரசு எழுதின மாதிரி ஒரு பாடலை அமைக்க வேண்டும் என்று எனக்கு உந்துல தந்தது வந்தேண்டா பால்காரன் அடுத்து சிவகாசி வாடா வாடா தோலா வாழ்ந்து பார்ப்போம் வாடா திருப்பதி திருப்பதி வந்தால் திருப்போம் தீப்பரி போல இருப்போம் உனக்கு மேலே எனக்கு மேலே யார் பாருடா ஒன்று என்ன வாழ வச்ச சாமி தானடா இதெல்லாம் நான் எழுதுனது இல்லை என்னை எழுத தூண்டியது என்னை எழுத தூண்டியது இந்த பேரரசை எழுத தூண்டியது கவி பேரரசு நான் வந்து அவர்கிட்ட வந்து காப்பி அடிச்சு நான் ஒத்துக்குறேன்ப்பா அதுக்காக காப்பி விஷயம் கேட்டுறாதையே அது ஒரு இதை தப்பாக போயிருக்காங்க டக்குன்னு ஏதோ ஒரு எனக்கு பணம் தான்றாங்க இப்போது அது வேறு ரொம்ப இருக்குது உசாராக பேச வேண்டியிருக்கு பாடல் ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு பாடலாசிரியராய் பாடல் எழுவது வேறு ஒரு இசையமைப்பாளரின் டியூனுக்கு ஒரு கவிஞனாய் அதில் கவிதையை நிரப்புவது வேறு நிறைய இங்கே பாடல் செய்திருக்காங்க அவங்க டியூனுக்கு பாடலாசிரியராக பாடல் வரிகள் நிரப்புவாருங்க கவிப்பேரஸ் வைரமுத்தவர்கள் மட்டும்தான் அந்த ஒவ்வொரு டியூன்லேயும் ஒரு கவிஞனாக கவிதையில் நினப்புவார் நிறைய வரிகள் சொன்னார் நம்ம அருந்திரா சார் அத்தனை வரிகளும் பாடலா சார் கவிதை அத்தனை வரையும் கவிதை உதாரணத்துக்கு ராஜ பார்வையில் கமல்ஹாசன் வந்து அதில் பார்வையற்றவர் அந்த கேட்டருக்கு உள்ளே போந்து ஒரு பார்வையற்றனோட சுச்சுவேஷனில் அந்த பாடல் கேட்கும்போது நம்மளுக்கு வடிக்கும் அந்திமலை பொழிகிறது ஒவ்வொரு துளியிலும் உண்முகம் தெரிகிறது ஒரு பாறை ஏற்றவனுடைய பாயிண்ட் ஒவ்வொரு துளியிலும் உண்முகம் தெரிகிறது கண்ணுக்குள் முல்லை வைத்தது யார் தீர்த்தது தண்ணீரை நிற்கும்போது வேர்க்கின்றது இதுக்கு மேலே என்ன கவிதை இருக்குது சினிமா பாடல் அது சினிமா பாடல் இல்லை சினிமா கவிதை கவிப்பேர் செயலர் ஒவ்வொன்றும் பாடல கவிதை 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 அதனால தான் அவர் கவி பேரரசு நான் வெறும் பேரரசு பனை நம்ம விக்ரம் ராஜா வந்திருக்காருன்னா நான் யோசித்து பார்த்தேன் இந்த பனைக்கு திரைப்படத்தை எதுக்கும் வரமாட்டாரே இந்த பனை பாடல் வீட்டில் எதுக்கு வந்திருக்காருன்னு யோசிச்சு பார்த்தேன் அதுக்கு காரணம் கண்டுபிடிச்சிட்டேன் ஒரு காலத்தில் எங்கே பார்த்தாலும் இங்கேருந்து திருச்சி போகிறோம் தஞ்சாவூர் போகிறோம் வச்சுங்களேன் போகிற வழியெல்லாம் கும்பகோணம் டிகிரி காப்பின்னு இருக்கும் கிலோ ஒவ்வொரு அஞ்சு கிலோமீட்டருக்கும் கும்பகோணம் டிகிரி பார்ப்போம் டிகிரி காப்பி வரும்போது அப்படித்தான் கும்பகோணம் டிகிரி காப்பி டிகிரி காப்பி சென்னைக்குள்ளே நிறைய அறிஞ்சிச்சு இப்போ அதெல்லாம் காணோம் இப்போ என்ன இருக்குது கருப்பட்டி காப்பி அங்கேயா தமிழ் சேர்த்துருச்சு கும்பகோணம் டிகிரி காப்பிலாம் போயிட்டு இன்றைக்கி கருப்பட்டி காப்பியே கருப்பட்டி காப்பி எங்கே பார்த்தாலும் கருப்பட்டி காப்பி தான் கருப்பட்டி இனிப்புங்கிறாங்க கருப்பட்டியில் பலகை போடுறாங்க அப்போ இன்னைக்கு பூரா அன்னைக்கு கருப்பட்டி காப்பிங்கிறது இன்னைக்கு ரொம்ப பிரபலமாக இருக்குது அதை மேலும் பிரபலப்படுத்தணும் ஒரு வியாபார சங்க தலைவராக நம்ம வியாபாரிகளில் வியாபாரத்தை உயர்த்தணும் அப்படின்னு நம்ம விக்ரமாஜா வந்திருக்க நினைக்கிறேன் அவருக்கு வாழ்த்துக்கள் பனை எல்லோரும் சிறப்பாக பேசிட்டாங்க சில விஷயம் இப்போ சாங் பார்க்கும்போது அப்படியே நம்மளை நம்ம கிராமத்துக்கு வாழ்ந்த வாழ்க்கை பின்னோக்கி இழுத்து செஞ்சிருச்சு பதநீர் பதநீர்லாம் இன்றைக்கி எதுவும் இன்னைக்கு கூல்ட்ரிங்ஸ் எத்தனையோ பணங்கள்லாம் இருக்குது பதனீருக்கு நிகராக எதுவுமே இல்லை ஒரு வீட்டு வாசலில் பதனிக்கார விற்கும் விற்கும்போது அந்த பனை ஓலையில் அந்த பதனியை ஊற்றுவான் அந்த பண உள்ள வாசனத்தோடு அந்த பதனி கொடுப்போம் பாருங்க அதுக்கு நிகர் எந்த பணமும் இல்லைங்க அந்த நொங்கு வண்டி இன்றைக்கி பைக்கில் போகலாம் சைக்கிளில் போகலாம் காரில் போகலாம் என்னவெல்லாம் போகலாம் அந்த நொங்கு வண்டியை ஊற்றுட்டு தெரிஞ்ச முடியாத காலகட்டம் அதுதாங்க உண்மை சந்தோஷமான காலகட்டம் அதுதான் வண்டி அந்த வண்டி போது இன்றைக்கி எந்த கார் ஓட்டினாலும் சந்தோஷம் வர மரம் இந்த இளவட்டை கல்லும்பாங்க ஊரில் அது ஒரு ஒரு இளமையான வயசில் அதை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க சிலர் தூக்குவாங்க முதல் முறையில் சிவாஜி தூக்கத்தை பார்த்துருப்போம் ஆனால் கிராமங்களில் பணமறை ஏறுவது இளைஞருக்கான ஒரு வெற்றியாக இருக்கும் அது ஒரு பெருமையாக இருக்கும் பனைமுறை அது அது வேறு நான்லாம் ஏறியிருக்கேன் நெஞ்சை வச்சு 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 ஏறுறது அதுக்கப்புறம் சொல்லுவாங்க அந்த கொண்டக்கட்டை தாண்டதும்பாங்க பனைமரத்துக்கு போயிட்டு அந்த இலைக்கு நடுவில் மேலே உட்காரணும் அதுதான் முழுசாக ஏறினேன் தயிர் உட்காந்து தான் இதெல்லாம் வெட்டி கீழே சாக்கி முடியும் நான் அவருடைய ஏறி மேலே உட்காந்துட்டேன் ஹைட்டு அப்படியே ஆடுது கீழே பார்க்குறேன் பணமரம் ஒடிஞ்சிடுமோன்னு தோணுது எனக்கு என்ன தெரியாத ஏறிட்டமோ அப்படின்ட்டு மயக்க வர வருது அப்புறம் ஒன்று விசாரம் ஆகிட்டேன் கீழேயே பார்க்க கூடாது வேணாம் ஒன்று வேணாம் அப்படின்ட்டு அப்படியே மேலே பார்த்து வானத்தை பார்த்துட்டே கீழே இறங்கினேன் ஏன்னா அவ்வளோ பணமுறை ஏறுறதே அது ஒரு கவர்மெண்ட் நினைக்கிறது அப்புறம் இன்னொரு இந்த பண ஓலைக்கு அது ஒரு அதிசயம் இருக்குது இப்போ அவர்கள் ஜீன்ஸ் படத்தில் அதிசயத்தை பற்றி நிறைய இருந்தாங்க ஒவ்வொரு அதிசயமா இருந்தாங்க எல்லாத்தையும் விட ஒரு அதிசயம் என்னென்னா பண ஓலை தான் இந்த பண ஓலையில் செய்த வீடு வீடு மேலே மண் வரல பனை ஓலை இருக்கும் பண ஓலையில் கூரை போட்டிருப்பாங்க என்ன அதிசயம்னா வெயில் காலத்தில் அந்த வீட்டுக்குள்ள படுத்தால் அந்த பணம் உழுந்து குளிர்ச்சி தரும் வெக்கம் இருக்காது வேர்க்காது இன்னைக்கு இப்போ இந்த என்னதான் வசதியாக வீடு கட்டினாலும் வெயில் காலத்தில் நிறுந்து சுந்தாம போயிருது ஏசிலாம் அன்னைக்கு மனசு இருக்க முடியாது கூற வீட்டுக்கு ஏசி பணம் கொலை சரி ஓகே வெயில் காலத்தில் அப்படி இருக்குது அப்போ மழை காலத்தில் இன்னும் குளிருமே அதான் இல்லை மழை காலத்தில் ஹீட்டை தரும் வெப்பத்தை கீழே இறக்கும் குளிராது இப்போ நம்ம யூஸ் பண்ணுற ஏசிலாம் ஒன்று கூலிங்க மட்டும்தான் தரும் பனை உலக தான் வெப்பத்தையும் தரும் குளிர்ச்சியும் தரும் இது உலக அதிர்சனை அந்த அதிர்சத்தை தாங்கினதான் பனைமரம் பாடல் கவிப்பரசு பனைய பற்றி எழுத பாடலில் சில வரியை ப படிக்கும் பகிர்ந்துச்சு பனைமரம் இல்லை என்றால் பறவை எங்கே போயிருக்கும் அடுத்த வரி பண ஓலை இல்லை என்றால் தமிழ் அழிந்து போயிருக்கும் அப்போ பண ஓலை இல்லைன்னா ஊவை சாமிநாதையர் எதை பதிப்பா எதை புதுப்பிச்சு தமிழை புதுப்பிச்சிருப்பாரு அழிஞ்சு போயிருக்கும் சிலப்பதிகாரம் இருந்திருக்காது திருவாசமும் இருந்திருக்காது திருக்குறளும் இருந்திருக்காது தமிழின் அடையாளமே இருந்திருக்காது அதை காப்பாற்றியது பான ஓலை இதை விட சிறப்பு பனைமரத்துக்கு எதுவுமே இருக்க முடியாது இன்னைக்கு திருவள்ளுவருக்கு சிலர் வெள்ளாடை பூணிக்கலாம் சிலர் காவி ஆடையை உடுத்தலாம் சிலர் இருக்காங்க கருப்பு ஆடையும் அணிவிக்கலாம் நீ எந்த ஆடையெலாம் அணிவிச்சுங்க திருவள்ளுவர் கையில் இருக்கிற பண மொழி யாரும் அது தமிழ் யாது நீங்கள் திருவள்ளுவர் கலர மாற்றலாம் அவர் கையில் இருக்க பண மாற்றவே முடியாது அது தமிழின் அடையாளம் இவ்வளோ சிறப்பு இருக்கு திருவள்ளுவர் இன்னைக்கு திருவள்ளுவர் அவர் திருநீர் அழிஞ்சிருக்காரா எந்த அந்த ட்ரெஸ்ஸு போட்டிருக்காரு எந்த ட்ரெஸ் போட்டிருக்கோம் அதெல்லாம் இல்லை எங்கள் திருவள்ளுவர் பண ஒலியை தாங்கியிருக்கிறார் தமிழை தாங்கியிருக்கிறார் அந்த சிறப்பு என்று எங்கள் தமிழுக்கு இருக்குது இவ்வளவு சிறப்பு இது எல்லாத்தையோட சிறப்பு இந்த படத்துக்கு கவிப்பேரரசு பாடல்கள் இருந்து அதை விட சிறப்பு இந்த நிகழ்ச்சிக்கு அது வந்து பொறுமையாக சுர்க்க பேசுனதெல்லாம் தாங்கிக்கிட்டு நாம் பேசுனதெல்லாம் அதோட நாம் பேசுனதெல்லாம் தாங்கிட்டு அந்த பொறுமை இருக்காருல அவர் பொறுமை பேரரசு ஓகே இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்